கூட்டு போய் ஒரு கடைக்குள்ளே விட்டு எவ்வளோ துணி வேணாலும் எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கன்னு சொன்னாலும் கூட என் கண்ணு இந்த முந்நூறு நானூறு ஐநூறுரூவாய் தவிர்த்து அதுக்கு மேலே போகாது எனக்குன்னு எடுக்கணும்னா. மற்றவங்களுக்கு எடுத்தால் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக நல்ல காஸ்ட்லியாக எடுத்து கொடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு எடுத்துக்கிறணுன்னா மட்டும் அது ஏன்னே தெரியல, அது மனசே வரமாட்டேங்குது. அதிகபட்சம் போனால் ஒரு ஆயரூபா அவ்வளோக்கு தான் எடுப்பேன். இந்த நாலு டாப் வந்து ஒரு டாப் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. நாலு டாப் எடுத்தால் ஆயிரரூவாய்க்கு கொடுப்பீங்களான்னு கேட்டு வாங்கின டாப் அது. அம்மாவுக்கு வந்து தீபாவளிக்கு சேலை அங்கே ஊரில் போய் வாங்கி கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வாங்கி கொடுத்தேன். இந்த சேலை தான் அது. எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இது பேர் வந்து ஏதோ ஒரு சில்க் சாரின்னு சொன்னாங்க, பேர் வந்து மறந்து போச்சு. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த சேலை பிடிக்கலை. எங்கள் அக்காவுக்கு எடுத்த சேலை தான் வந்து பிடிச்சிருந்துச்சு. இந்த சேலை தான். இது வந்து பூனம் சேலையிலே நல்ல ப்ரீமியமான, இது வந்து புதுசாக வந்த மாடல்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு இதுதான் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து பின் பண்ணி சேலை கட்ட மாட்டாங்க இல்லையா, அதனால் நிற்காதுன்னு சொல்லிட்டு அதனால் அந்த சேலையை மாற்றிட்டு இதே மாதிரி இன்னொரு கலர் இருந்துச்சு, ரெட் கலர் காம்பினேஷனில், பிளாக் ரெட் காம்பினேஷனில் அதை எடுத்து கொடுத்தாச்சு. இந்த சுடிதார் வந்து தீபாவளிக்காக எங்கள் அக்கா எனக்கு எடுத்து கொடுத்தது. இது வந்து கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியான துணி தான். கலரே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு. குர்தா சாலு எல்லாமே ஃபேண்ட்டு செட்டாக வர மாதிரி அக்கா வந்து எடுத்து கொடுத்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது என்னைக்காவது போடுற அன்றைக்கி வீடியோவில் வந்து காட்டுறேன். இந்த சுடிதார் தான் நான் எனக்கு இனி எடுத்தது. நாலு டாப் வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் வந்து டபுள் எக்ஸ்எல்ங்கிறனால எனக்கு வந்து ஹைட்டு வந்து பத்தாதனால நிறைய சூப்பர் சூப்பர் மாடல் என்னால் எடுக்க முடியல. நீங்கள் என்ன மாதிரி தானான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.